இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணாமலே பார்க்குறீங்க. லைக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து எனக்கு ஒரு வீடியோ போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சாஃப்டான ஸ்பாஞ்சியான ஒரு ஹோம்மேட் கேக் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டிலேயே நம்ம ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து ஒரு கேக் செய்ய போகிறோங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த கேக்கு செஞ்ச கொஞ்ச நேரத்தில் எங்கள் வீட்டில் இந்த கேக் வந்து காலி ஆகிடுச்சு. அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. எங்கள் பசங்க திரும்ப செஞ்சு கொடுங்கம்மான்னு கேட்டிருக்காங்க. நான் செஞ்சு கொடுக்கணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இது நான் வந்து பிஸ்தா கேக் தான் செஞ்சிருந்தேன். பிஸ்தா வந்து எசன்ஸ் வந்து நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். அந்த எசன்ஸ் வாங்கி வச்சுருந்திங்கனாக்கா நம்ம வந்து பசங்களுக்கு நல்ல ஃப்ளேவர் நல்லா இருந்துச்சுங்க. அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. அதுக்கு நான் வந்து 2 முட்டை எடுத்திருக்கேன். 100 கிராம் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்சு வந்து உப்பு எடுத்திருக்கேன். நல்லா வந்து பிளெண்டரில் நம்ம வந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இல்லாட்டி முட்டை வந்து தெறிக்க ஆரம்பிச்சிடும் மஞ்சள் கருவெல்லாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்புறம் அதுக்கப்புறம் பிளெண்டரில் அடித்தோம்னாக்கா நம்மளுக்கு ரொம்ப வந்து தெறிக்காமல் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மள்ட்ட பிளெண்டர் இல்லைன்னா விஸ்கில் வச்சு நம்ம அடிச்சுக்கலாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிளெண்டர் இல்லைன்னு நம்மள்ட்ட கவலைப்பட வேண்டாம். விஸ்கை வச்சு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 60 ml வந்து நம்ம ரிஃபைண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கேங்க. சன்ஃப்ளவர் ஆயில் வந்து எந்த ஃப்ளேவர் இல்லாத எண்ணெய். இது நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அது மாதிரிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ எசன்ஸ், வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன்ட்டு சேர்த்துருக்கேன். இந்த முட்டையோட ஸ்மெல் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்காது. நான் இந்த முட்டை ஃப்ளேவரே சுத்தமாக இல்லைங்க. பிஸ்தா எசன்ஸ் வந்து நல்ல வாசமாக இருந்துச்சு. அதனால் அதோட வாசம் தான் நம்மளுக்கு கேக்கில் கிடச்சிது. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்கள் பசங்க, குட்டி பசங்க இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுங்க. பர்த்டேவுக்கு கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. நம்ம பசங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கலராக இருக்குதுன்ட்டு ஆசையாக சாப்பிடுவாங்க. இது வந்து 60 ml வந்து பால் வந்து எடுத்திருக்கேன். காய்ச்சாத பால் தாங்க. நீங்கள் வேணால் காய்ச்சி வச்சுருந்தீங்கனாக்கா சேர்த்துக்கோங்க. நான் காய்ச்சாத பால் தான் நான் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம பிளெண்டரில் நம்ம அடிச்சுக்கலாம். ஆனால் ஒரே டைரக்ஷனில் தான் நம்ம வந்து அதை சுற்றணும். நம்ம மாற்றி மாற்றி நம்ம வந்து அடிக்கக்கூடாது. இப்போ நான் ஒரு கப்பு மைதா எடுத்திருக்கேன். மைதாவில் சேர்க்க விருப்பம் இல்லைனாக்கா நீங்கள் கோதுமை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். பேக்கிங் சோடா சேர்க்கலை, பேக்கிங் பவுட்ரு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பாதி சேர்த்துருக்கேன் மைதா மாவு. அதையும் நம்ம பிளெண்டர் ஆன் பண்ணாமல் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி பவுட்ராக தெறிக்க ஆரம்பிச்சிரும். பாருங்கள், மிக்ஸ் பண்ணியுமே தெறிக்குது. நான் 2 பாதியாக நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரே முட்டை நம்ம சேர்த்துக்காம 2 பாதியாக நம்ம சேர்த்து சேர்த்து அடிச்சுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க கேக் வந்து இது மாதிரி பாதி பாதியாக நம்ம சேர்த்து செய்கிறப்ப.
இன்னொரு பாதி நான் சேர்த்துக்கிட்டேன். நம்ம வந்து வீட்டில் நம்ம வந்து செய்ய செய்ய தாங்க நம்மளுக்கு வந்து கேக் வந்து கரெக்டான லெவலுக்கு வரும். ஃபஸ்ட் டைமே நம்மளுக்கு வந்து கரெக்டாக வராது. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி செஞ்சுட்டே இருந்தோம்னாக்கா நம்மளுக்கு நல்லா சாஃப்டான ஸ்பாஞ்சியான கேக் நல்லா கிடச்சிரும். எனக்கு பார்த்திங்கன்னா இப்போ நல்லாவே கேக்கு நல்லா வருதுங்க. நல்லா ஸ்பாஞ்சியாகவும் இருக்கும். பசங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்பவே இப்போ சூப்பராக கேக்கு வந்துருச்சு. நல்லா ஸ்பாஞ்சியாக தாங்க வருது. நான் இதில் ட்ரை பண்ணுற பொருளை நீங்கள் சேர்த்தாலே போதும், நம்மளுக்கு நல்லா சூப்பரான கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே பேக்கரி டேஸ்ட்லேயே நம்மளுக்கு வந்து கேக்கு கிடச்சிரும். நம்ம பர்த்டேவுக்கு நம்ம வீட்டிலே பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். இன்னும் அவன் இல்லைன்னா கூட நம்ம குக்கர்லேயே கூட செஞ்சு கொடுக்கலாங்க. குக்கரில் வந்து கொஞ்சம் நேரம் நம்ம ஹீட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே ஒரு ட்ரே வச்சு நம்ம அது மேலே கேக் வச்சு செய்ய வேண்டியதான். என்கிட்ட அவன் இருந்துச்சு, அதனால் அவனில் வச்சுட்டேன். இந்த எசன்ஸ் தாங்க நான் சேர்த்துருக்கேன். நல்லா க்ரீன் கலரில் இருக்கும். பிஸ்தா எசன்ஸ்ன்னு கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஒரு கலர் ரொம்ப கிடைக்கல, அதனால் இன்னொரு வாட்டி நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 4-5 சொட்டு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு நல்லா க்ரீன் கலர் கிடச்சிது, பிஸ்தா கலர் கிடச்சிது. உங்களுக்கு ரொம்ப சேர்க்க விருப்பம்னா லைட்டாக கூட நீங்கள் சேர்த்து கொடுக்கலாங்க. இப்போ நான் வந்து ஒரு கேக் டின்னில் வந்து நான் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். பட்டர் ஷீட் இல்லைனாக்கா ஆயில் தடவி மாவு வந்து மேலே தெளித்து விட்டு நீங்கள் அதில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். பட்டர் ஷீட் இல்லைனாக்கா சொல்கிறேன். ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நம்ம வந்து சைடை ஓரமாக வலிச்சு விட்டுக்கலாம். நான் எல்லா அளவுமே கரெக்டாக சொல்லியிருக்கேன். இந்த அளவுப்படியே நீங்கள் வந்து கேக்கு செய்யுங்க. நான் வந்து இதில் எந்த அளவுமே நான் கம்மியாக சொல்லல, கரெக்டாக சொல்லியிருக்கேன். அதன்படியே நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு இனிப்பும் கரெக்டாக இருந்துச்சு. எல்லாமே நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. கரெக்டாக இருந்துச்சுங்க, எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம கேக் டின்னில் ஊற்றி வச்சாச்சு. நல்லா தட்டி விட்டுக்கோங்க. பஃபுல்ஸ் இருந்துச்சுனாக்கா அது உடஞ்சிரும். தட்டி விட்டாக்கா நல்லாயிருக்கும். உங்களுக்கு இது வந்து ஆப்ஷனல் தான். நான் வந்து நட்ஸ் வந்து அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். வேணான்னாக்கா நீங்கள் அப்படியே கூட நீங்கள் வச்சு உங்கள் பசங்களுக்கு கொடுக்கலாம். பாதாம் முந்திரி நான் வந்து பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப பவுட்ரு பண்ணிடாதீங்க, கரிஞ்சிடும், கருப்பாக போயிடும் கேக்கு மேலே வந்து. நுணுக்கி ஒன்றும் பாதியமாக போட்டுக்கோங்க. நான் அவனில் வந்து ஒரு 30 நிமிஷம் வச்சுருந்தேன், அரை மணி நேரம் வச்சுருந்தேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கேக்கு வந்து வெட்டுங்க. இல்லாட்டி நம்மளுக்கு கேக்கு வந்து உடைய ஆரம்பிச்சிடும். ஆறாமல் இருக்கிறப்ப நீங்கள் வெட்டினீங்கனாக்கா கேக்கு உடையும். நல்லா சைடு ஓரமெல்லாம் எடுத்து விட்டு நம்ம வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
உண்மையிலே சொல்கிறேன், இந்த கேக்கு உடனே காலி ஆகிடுச்சுங்க. பசங்க காலேஜ் விட்டு வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்தேன், ஃபுல்லாகவே காலி பண்ணிட்டாங்க. ஸ்பாஞ்சியாக இருந்ததும் உடனே காலி ஆகிடுச்சு. இது மாதிரி உடனே காலி ஆகாது எங்கள் வீட்டில் கேக்கு வந்து. இப்போ நான் வந்து கொஞ்சம் நல்லா செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குமான்னு இன்னொரு வாட்டி செஞ்சு கொடுங்கம்மான்னு சொல்லியிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சுன்னா உடனே காலி ஆகிடுச்சு, கேக்கு ஃபுல்லாகவே காலி ஆகிடுச்சு பார்த்துக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் குட்டி பசங்க பெரிய பசங்க யாருக்காக இருந்தாலும் நீங்கள் அது மாதிரி செஞ்சு கொடுங்க. சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து கேக் வந்து வெட்டி நல்லா ஆறுனதுக்கப்புறம் தாங்க வெட்டணும், இல்லாட்டி கேக்கு நல்லா உடைய ஆரம்பிச்சிரும். எனக்கு வந்து அவன் வந்து கொஞ்சம் மேடு பள்ளமாக இருந்துச்சு, அதனால் சைடு அடிக்கவும் கொஞ்சம் மாவு தூக்கிக்கிச்சு, அதனால தான் கொஞ்சம் கேப்பு தெரியுது. இல்லாட்டி சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் வெட்டி காட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூனில் வந்து நம்ம வெட்டி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் இதே மெஷர்மெண்ட் படி நீங்கள் உங்கள் பசங்களுக்கு வந்து அவன் இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம குக்கரை ஹீட் பண்ணி நம்ம அதில் வந்து 30 நிமிஷம் 35 நிமிஷம் வச்சிங்கனாக்கா சீக்கிரம் நம்மளுக்கு வெந்துடும். இதே மெஷர்மெண்ட் படி நீங்கள் செஞ்சு கொடுங்க உங்கள் பசங்களுக்கு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.